ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு 94. சிலர் என்னை பார்த்து பக்கீர் என்கின்றனர், சிலர் பிச்சை எடுப்பவன் என்கின்றனர், சிலர் பைத்தியக்காரன் என்கின்றனர். அவ்விதமாகவே இன்னும் சிலர் மகாத்மா, பெரிய மனிதன், அவதார புருஷன் என்று அவரவர் மனோபாவத்திற்கு ஏற்ப அழைக்கின்றனர். அவர்கள் என்னை என்னவென்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளும் ஆவல் எனக்கு இல்லை. அப்படிப்பட்ட ஆசையும் இல்லை. அந்தந்த மனோபாவங்கள் அவரவர்களின் யோகத்தை அனுசரித்து தோன்றிக் கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு பிறவியில் புண்ணியம் செய்திருந்தாலொழிய இந்த மசூதி தாயின் மடிகளில் காலடி எடுத்து வைக்க முடியாது. அவ்விதமாக அவர்கள் மசூதி படிகளின் மேல் காலடி எடுத்து வைத்த மறுநிமிடமே கர்ம பாசங்களில் இருந்து விமுக்தி அடைகின்றனர். அவர்களை பார்த்து எனக்கு ஆனந்தம் ஏற்படுகிறது. யோகம் என்பது இருந்தால் ஏதோ ஒரு விதமாக முக்தி ஏற்படுகிறது. ஜடப்பொருளான ஒரு தூணை காலினால் உதைத்ததால் நரசிம்மர் அவதரித்து ஹிரண்யகசிபிற்கு முக்தியை அளித்தார் அல்லவா? இவனுக்கு அநேக பாவங்கள் இராது, மற்ற வேலைகள் இருக்காது. ஜீவர்களை கடைத்தேற்றுவதே அவரது குறிக்கோள். இந்த உண்மையை தெரிந்து கொண்டவர்கள் விழிப்புணர்வு கொண்டு புக்தி உள்ளவர்களாக இருப்பார்கள். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவ தத்தா.